Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் பொடி தாங்க. சாம்பார் பொடி எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஐம்பது கிராம் அளவுக்கு சாம்பார் மிளகாய் எடுத்திருக்கோம். வரமிளகாய் ஐம்பது கிராம் நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக வருங்க. அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பொருட்களையும் வறுக்கும்போது ரொம்பவே மணமாகவும் இருக்கும், கரிஞ்சு போகாமையும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டிலேயே எப்படி சாம்பார் தூள் செய்கிறதுன்னு தான். வீட்டிலேயே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். அது கம்மியான குவான்டிட்டியில் நம்ம செய்கிறங்காட்டி அப்பப்போ தீர தீர நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து அந்த வாசம் வந்து வெளியே போகாமல் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம வந்து கம்மியான குவான்டிட்டியில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு வரமிளகாய் எடுத்து நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்மில் வச்சு தான் இதை வந்து பொறுமையாக தான் செய்யணும். அப்போ தான் வந்து வாசம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி கருகி போயிடும் சீக்கிரமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு இந்த மிளகாய் எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு கொத்தமல்லி, முழு கொத்தமல்லியை எடுத்துக்கலாம். இதையும் வந்து நம்ம போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெறும் சட்டியில் தான் நம்ம வறுக்கிறோம். அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா நம்ம வறுத்ததுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இதையும் தனியாக எடுத்து கொட்டிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து சா சாம்பார் தூள் மட்டும் இல்லாமல் கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூள், அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரேவிக்கு போடக்கூடிய தூள் எல்லாமே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லியும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இது கூட சாம் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூனு, அதே மாதிரி கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், அதே மாதிரி உளுந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடயே நம்ம வந்து தனித்தனியாகவும் வறுக்கலாம். இப்போ கம்மியான குவான்டிட்டி அப்படிங்கிறங்காட்டி நான் வந்து ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கிறேன். ஓகேங்களா? பருப்பு வகைகள் எல்லாத்தையும் நல்லா போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ரோஸ்ட் ஆனோன்னு எடுத்து அந்த பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நம்ம வந்து இது அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறோம் அப்படின்னாக்கா இது எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வறுக்கணும். இப்போ நம்ம கம்மியாக தான் செய்கிறோம் இல்லைங்களா? ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் இந்த மாதிரி தான் அளவுகள் போடுறங்காட்டி நம்ம எல்லாத்தையும் ஒட்டுக்காவே பருப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை வந்து ரோஸ்ட் ஆனோன்னே எடுத்து வச்சிடலாம். பருப்பு ரோஸ்ட்டாக கொஞ்சம் டைம் ஆகும். அழு அடுப்பை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பாருங்கள் நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சீரகம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லை மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சீரகம் போடுற அளவுக்கு வாசமாக இருக்கும் உங்களுக்கு. இது கூடயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கரிஞ்சு போய் அதை ஒரு மாதிரி கசப்பு ஸ்மெல் வந்துடும். ஸோ வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க போதும். இல்லை ஒன்றரை டீஸ்பூன் போடுங்க, அதுக்கு மேலே போட வேணாம். ஏன்னா ஐம்பது கிராம் தான் நம்ம போடுறோம். இது கூடயே ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் பட்டை போட்டுக்கோங்க. அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகும் நல்லா பொரியணும். நல்லா இது எல்லாத்தையும் வதக்குங்க. இது கூடயே வந்து மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட மிளகு சேர்த்துக்கலாம். பட்டை இந்த இந்த சைஸ்க்கு போட்டிங்கனாவே போதும். பட்டையும் கிராம்பு போடும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும். அதுக்காகத்தான் இது போடுறோம். இப்போ இது கூடயே நம்ம பார்த்திங்கன்னா மிளகு தூளையும் போட்டு மிளகு போட்டுக்கலாம், முழு மிளகும் போட்டுக்கலாம். இது வறுத்ததுக்கு பின்னாடி கொஞ்சமாக இது வறுத்தோன்னே மிளகு போட்டு வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் தான் நம்ம வந்து வறுக்கணும். எப்போவுமே ஃப்ளேமை வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. பாருங்கள், மிளகையும் போட்டுட்டு இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வத ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து ஏற்கனவே பண்ணி வச்சுருக்க ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க எல்லா ஜாமானத்துக்கூடயும் இதையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலரி விட்டுட்டே இருங்க, ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் இது வந்து தீஞ்சு போகாது, எல்லா பக்கமும் ஈவனாக வந்து ரோஸ்ட் ஆகும். ஸோ அதுக்காகத்தான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஒரு அடிகனமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு ரோஸ்ட் ஆகும்போது எந்த தீஞ்சு தீஞ்சும். இப்போ இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி கரம் மசாலாக்கும் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு வீட்டிலேயே கரம் மசாலா செஞ்சோம்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். அதுவும் கம்மியான குவான்டிட்டியில் பண்ணிக்கலாம். நான் வந்து பெருங்காய கட்டி இல்லாதங்காட்டி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருங்காய கட்டி இருந்தால் ஒரு கட்டி சேர்த்துக்கோங்க. அதையும் வதக்கி வதக்கி வணக்கிட்டு, அதாவது ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை கூட நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போடுற அளவுக்கு வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயமாக இருந்தால் இன்னுமே வாசனையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பொருள் சேர்க்க மறந்துட்டோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த கருவேப்பிலையில் இருக்க ஈரம் எல்லாமே போகணும். அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். கருவேப்பிலையில் இருக்க ஈரம் எல்லாம் போனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து எடுத்து அது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நசுக்கி பார்த்தோம்னா கையில் அது வந்து நல்லா வந்து பொடியாகணும். அந்த மாதிரி ஆகிற அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
தூள் தூளாக ஆகணும் கையில் நசுக்கும் போது. அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைங்க. ஆற விட்டதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக அரைக்க வேணாம். இது எல்லாத்தையும் பாருங்கள், நம்ம போட்டாச்சு கருவேப்பிலையும். இப்போ இதை வந்து நல்லா வந்து நைஸாக வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடயே மஞ்சத்தூள் வந்து கலருக்காக ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து அரைச்சாச்சு, நைஸாக இருக்குது. இதை வந்து சலிச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை தேவையில்லை அப்படின்னா அப்படியே வச்சுக்கோங்க. சலிச்சிங்கன்னா இன்னுமே ஃபைன் பவுடராக கிடைக்கும். இது அப்படியே நீங்கள் வந்து டப்பாவில் போட்டு வைக்காமல் கொஞ்சம் சூடு ஆறுற அளவுக்கு இந்த ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கு பின்னாடி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான சாம்பார் தூள் நம்ம வீட்டிலையே எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் தயாரிச்சிக்கலாம். இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் அப்பப்போ செய்யும்போது சாம்பார் வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.